Quantum computer, quantum கணினி. குவாண்டம் கணினி என்பது துணை அணுக்களின் உதவியோடு தகவல்களை சேகரிக்கும் ஒரு அதிநவீன கணினி. நமது சராசரி கணினிகள் பைனரி எண்களான பூஜ்ஜியம் மற்றும் ஒன்றை பயன்படுத்தி தகவல்களை பதிவு செய்கிறது. ஆனால் குவாண்டம் கம்ப்யூட்டரில் ஒன்றையும் பூஜ்ஜியத்தையும் ஒருங்கே பயன்படுத்தி தகவல்களை பதிவு செய்கிறது. நம் சராசரி கம்ப்யூட்டர் ஜீரோ முதல் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வரையிலான எண்களை பதிவு செய்ய எட்டு பிட் அளவினை பயன்படுத்துகிறது. ஆனால் குவாண்டம் கம்ப்யூட்டரில் ஜீரோ முதல் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வரையிலான எண்களை பதிவு செய்ய ஒரு கியூபிட் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு முறை கியூபிட்டின் அளவை கூட்டும் பொழுதும் கியூபிட்டின் உள்ள எண்களின் அளவு இரண்டு மடங்காக அதிகரிக்கிறது. பத்து கியூபிட்டில் ஆயிரத்தி இருபத்தி நாலு எண்கள், பதினோரு கியூபிட்டில் இரண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு எண்கள், நூறு கியூபிட்டில்
One nonillion, two hundred sixty-seven octillion, six hundred fifty septillion,
six hundred sextillion, two hundred twenty-eight quintillion, two hundred twenty-nine quadrillion, four hundred one trillion, four hundred ninety-six billion, seven hundred three million, two hundred five thousand
and three hundred seventy-six.
என மிகப்பெரிய அளவிலான எண்களை பதிவு செய்ய முடியும். குவாண்டம் கம்ப்யூட்டர்கள் பிரச்சனைகளை சமாளிக்க எடுத்துக்கொள்ளும் கணக்கீட்டின் அளவு நம் சராசரி கம்ப்யூட்டர்களின் சக்திக்கு அப்பாற்பட்டது. வானிலையை கணித்தல், விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டினை கணித்தல், தடயவியல், நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்றவற்றை கணிப்பதில் குவாண்டம் கம்ப்யூட்டரின் சக்தி அளவிட முடியாதது. இந்த கம்ப்யூட்டரை முதன் முதலில் உபயோகப்படுத்திய நிறுவனம் Lockheed Martin. Lockheed Martin aerospace நிறுவனங்களில் மிகப்பெரிய நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட அதிநவீன போர் விமானம் F thirty five. F thirty five ஐ இயக்க விமானிகளுக்கு குவாண்டம் கம்ப்யூட்டர் வழியாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை இயக்க உருவாக்கப்பட்ட மென்பொருள் ஒன்பது மில்லியன் வரையிலான கோடிங் அளவை கொண்டதாக இருக்கிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள the science fact in Tamil என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.